கைஸ், நான் உங்கள் T N P S C Tamizhachi. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா லெவன் இணைக்கும் இலக்கணம் பகுதியில் புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகள் பார்க்குறதுக்கு முன்னாடி புணர்ச்சினா என்ன, புணர்ச்சினா என்னன்னே தெரியாமல் இருக்கும் ஒருத்தவங்களுக்கு, எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறது கிடையாது, தெரியாதவங்களுக்கு தெ சொல்கிறீங்க சரிங்களா? புணர்ச்சி விதிகள் பார்க்கறதுக்கு முன்னாடி புணர்ச்சினா என்ன அப்படின்னு நான் பார்க்கல தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்த்து எயித்து லெவன்த்து இதில் வந்து புணர்ச்சிகளை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த புணர்ச்சிகளை பார்த்துட்டு கண்டினியூவாக அந்த புணர்ச்சி விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் சரிங்களா? ஸோ புணர்ச்சினா என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர் சொல்லி தருவாங்க, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அதெல்லாம் சொல்லிடுவாங்க. நம்ம ஈஸியாக அவங்க எழுதி போடுறத அப்படியே காப்பி பண்ணி மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதிடுவோம். இப்படியே தான் நம்ம எழுதிட்டுருப்போம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சி விதிகள் எப்படி பிரிக்கணும், எப்படி அந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தை வருது, ஒரு எழுத்து வருது, சாரி வார்த்தை இல்லை எழுத்து, எழுத்து எப்படி வருது, எழுத்து எப்படி மறைஞ்சிருது அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருப்போம் சரிங்களா? அதுதான் வந்து புணர்ச்சி. அந்த புணர்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழியோட வருமொழி சேரும்போது தான் அந்த புணர்ச்சியில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்போ பாருங்கள், காட்சி அப்படிங்கிறது நிலைமொழி, அழகு அப்படிங்கிறது வருமொழி. இந்த காட்சிக்கு பக்கத்தில் ஒரு வார்த்தை சேருது, காட்சி அழகு, காட்சி மல், அது ஏதாவது ஒரு வார்த்தை சரிங்களா, வந்து ஒரு வார்த்தை சேருது அப்படின்னா அதுதான் வந்து வருமொழி. அப்போ இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இந்த நிலைமொழியில் இருக்க கடைசி எழுத்து இருக்கு இல்லையா, இந்த எழுத்தோட வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்து சேர்ந்து ஒரு புதிய எழுத்து வருது இல்லையா, அதுதான் வந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எழுத்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான தான் சில விதிகள் இருக்குது. இப்போ இதில் யா வந்திருக்கு அப்படின்னா அது ஏன் அங்கே யா வந்துச்சு, ஸோ அதுக்கான விதி என்ன? அதே மாதிரிங்க மாசு கூட்டல் அற்றார், இங்கே மாசற்றார் சா இருக்குது. ஸோ இங்கே இந்த சு சூங்கிற வார்த்தை எங்கே போச்சு, ஸோ அதுக்கான என்ன விதி? அதே மாதிரி காட்டு மரம், காட்டு மரம் அப்படிங்கிறது காடு கூட்டல் மரம் வந்துருக்கு. இங்கே இட்டுங்கிற சொல் எங்கே போச்சு, அல்ல அல்லது இந்த இந்த வார்த்தையில் எப்படி வந்து சேர்ந்துச்சு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து புணர்ச்சி விதிகள் தெரியுதா? ஸோ சேர்த்தெழுதுகணும் பாருங்கள், வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்து, இங்கே ஊ இருக்குது, இங்கே வா இருக்குது. ஸோ அந்த வா எப்படி வந்துச்சு, அதில் இருந்த ஊ எப்படி போய் வாவா மாறுச்சு. திரைப்படம், திரைப்படம் இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த இப்போ வந்து எப்படி சேர்ந்துச்சு. அதே மாதிரி பூ கூட்டல் கொடி, இங்கே வந்து பூங்கொடி பூக்கொடி, அப்போ இந்த இங்கும் இக்கும் எப்படி வந்து சேர்ந்துச்சு, அந்த கான்செப்ட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுதான் வந்து புணர்ச்சி விதிகள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டே இருங்க, நிறைய நிறைய வீடியோஸ்லாம் வரும் சரிங்களா? இப்போ புணர்ச்சி விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம புக்கில் பார்த்துடலாம். சரி, புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறத பாருங்க. சொற்புணர்ச்சியின் போது சொற்புணர்ச்சி சொற்புணர்ச்சி அதாவது சொல் சொல்லு அந்த ஒரு சொல்லெல்லாம் புணரும் போது இரண்டு சொற்கள் வந்து இணையும் பொழுது சரிங்களா? அதுதான் வந்து சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழி இறுதியிலும், நிலைமொழினா ஆல்ரெடி பார்த்ததுதான், ஃபர்ஸ்ட் இருக்குது இல்லையா, ரெண்டு ரெண்டு சொற்கள் வந்து இணையும் போது முதல் பகுதியில் இருக்கிற அந்த சொல் தான் வந்து நிலைமொழி. இப்போ பாருங்க, காட்சி அழகு, இதில் வந்து காட்சி அப்படிங்கிறது நிலைமொழி, அழகு அப்படிங்கிறது வருமொழி. இந்த நிலைமொழியில் இருக்கிற கடைசி எழுத்து சி இருக்குது இல்லையா, அதை தான் வந்து இறுதி எழுத்து, ஈற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் சொல்கிறாங்க. சொற்புணர்ச்சியின் போது நிலைமொழி இறுதியிலும் வருமொழி முதலிலும் ஏற்படும் மாற்றங்களை சுருங்கச் சொல்லும் வரையறைகளை புணர்ச்சி விதிகள் என்பர். மொழியை பிழையின்றி கையாளவும் பாடலடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறியவும் மொழி ஆளுமையை புரிந்து கொள்ளவும் இப்புணர்ச்சி விதிகள் பயன்படுகின்றன. இப்போ ஒன்றும் இல்லை, கேட்குறேன், நான் நன்றாக இருக்கிறேன், நீ நன்றாக இருக் நன்றாக இருக்கிறாயா அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நன்றாக இருக்கிறேன், நன்றாக இருக்கிறாயா அப்படின்னு நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்கடா வரமாட்டேங்குது. நன்றாக, நன்று கூட்டல் ஆகன்னு பிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பேசும்போது நன்று ஆக இருக்கிறாயா அப்படின்னு நான் கேட்போம், கேட்க மாட்டோமே. நன்றாக இருக்கிறாயா அப்படின்னு தானே சேர்த்து சொல்லுவோம். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? அப்போ மொழியை பிழையின்றி கையாளவும் பாடலடிகளை பொருள் பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்து அறியவும் மொழி ஆளுமையை புரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் இப்புணர்ச்சி விதிகள் பயன்படுகின்றன. ஸோ கேட்பாங்க ஒன் வேர்டில், மொழியை பிழையின்றி கையாளவும் பாடலடிகளை பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் பிரித்தறியவும் மொழி ஆளுமையை புரிந்து கொள்ளவும் விதிகள் எந்த விதிகள் பயன்படுகின்றன? புணர்ச்சி விதிகளா, யாப்பா, அணி இலக்கணம், இந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு இருக்குது. உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம உயிரீறு மெய்யீறு பார்த்துருப்போம். அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம சிக்ஸ்த்து டென்த்து சாரி எயித்து லெவன்த்தில் வந்து உயிரீறு மெய்யீறு உயிர் முதல் மெய் முதல்லாம் வீடியோஸ் போட்டிருப்போம். அதை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ உயிரீற்று புணர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழியில தான் எடுத்துக்கணும். உயிரீறு மெய்யீறு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழியை சார்ந்து தான் வரும். உயிரீற்று புணர்ச்சி இப்போ ஷி காட்சி அழகு அப்படின்னு இருக்குது இல்லையா, காட்சி அப்படிங்கிறதுல she sorry ஷீல வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஈன்னு தான் நம்ம பிரிப்போம். ஸோ இதோட காட்சி அப்படிங்கிற வார்த்தையில் கடைசி என்ன இருக்குது அப்படின்னா ஈ அப்படிங்கிற உயிரெழுத்து இருக்குது. அதுதான் வந்து உயிரீற்று புணர்ச்சி. அதே மாதிரி இங்கே பாருங்க, தீ அணைப்பான், தீ கூட்டல் அணைப்பான் இருக்குது. தீங்கிறது என்ன அப்படின்னா இத்து கூட்டல் ஈன்னு வரும். சரியா? அப்போ அங்கே என்ன வருது? ஈங்கிறது என்னது? உயிரெழுத்து. அதுதான் உயிரீற்று புணர்ச்சி. இந்த ஈ வந்து என்ன எப்படி புணரும்? இந்த ஈ வந்து வருமொழியோட முதல் எழுத்தோட எப்படி புணருங்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? அதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி உயிரீற்று புணர்ச்சிகள் மெய்யீற்று புணர்ச்சின்னு இருக்கும். சரி, இந்த புணர்ச்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை விதிகள் இருக்குது பாருங்களேன். உடம்படு மெய்ப்புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி, அடுத்து முற்றியலுகர புணர்ச்சி, இயல்பீறு விதியீறு புணர்ச்சி, அடுத்து பூப்பெயர் புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சினா ஒன்றும் இல்லை, இந்த நிலைமொழி எழுத்தோட கடைசி எழுத்து, நிலைமொழியோ நிலைமொழி வார்த்தையிலேருந்து இருக்கு இல்லையா, அதில் கடைசி எழுத்து வந்து மெய்யெழுத்தில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுதான் மெய்யீற்று புணர்ச்சி. ஸோ அந்த மெய்யீற்று புணர்ச்சி, மெய்யெழுத்து வந்து வருமொழியில் முதல் எழுத்தோட புணரும் பொழுது எப்படி புணரும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்து தன்குறில் தனிக்குறில் முன்ஒற்று புணர்ச்சி, பண்பு பெ மகர ஈற்று புணர்ச்சி, அடுத்து பண்பு பெயர் புணர்ச்சி. இந்த மாதிரி புணர்ச்சிகள் நிறைய இருக்குது. அந்த புணர்ச்சிகளுக்கு வந்து என்னென்ன விதிகள் வரும் அப்படிங்கிறதுக்கான பாடம் தான் இது. நம்ம ஒரே லெசனில் எல்லாத்தையும் ஒ ஒட்டு மொத்தக்க நம்ம படிக்க முடியாது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா உயிரீற்று புணர்ச்சியில் இருக்கிற உடம்படு மெய்ப்புணர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, அப்போ பாருங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்தும் நிலைமொழியின் நிலைமொழினா இதுதான், நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்துக்களாக இருந்தால், இங்கே என்னடா சீங்கிறது என்னதுடா உயிர்மெய் எழுத்து தானே, இங்கே வந்து வருமொழி எழுத்து ஆங்கிறது ஓகே உயிரெழுத்தாக இருக்குது, சீங்கிறது உயிர்மெய் எழுத்தாக இருக்குது, இது எப்படி உயிர் எழுத்தாக இருக்கும் அப்படின்னா அதுதான் வந்து சீ அப்படிங்கிற எழுத்தை நம்ம பிரிக்கும் போது இச்சு கூட்டல் ஈன்னு இருக்கும். சரியா, இச்சு கூட்டல் ஈன்னு இருக்கும். அப்போ கடைசி எழுத்து என்னவா இருக்குது? ஈ. அதுதான் வந்து நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்துக்களாய் இருந்தால், ஏன்னா இங்கே ஈ இருக்குது, இங்கே ஆ இருக்குது, அப்போ ரெண்டுமே உயிரெழுத்து. இப்படி இருந்தால் எப்படி புணரும்? இப்போ காட்சி ஈ அழகு அழகு இப்படி சேத் இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து சேர்க்க முடியாது. ஏன்னா ஒரு மெய்யெழுத்து ஒரு உயிரெழுத்து இணையும் பொழுது தான் அங்கே ஒரு உயிர்மெய் எழுத்து உருவாகும். ஆனால் இங்கே ரெண்டு உயிரெழுத்து இருக்கும் பொழுது அங்கே ஒலி உடன்பாடு இல்லாமல் ஒரு இடைவெளி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறாங்க, நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிர் எழுத்துக்களாய் இருந்தால் உச்சரிப்பின் போது ஒலி உன் உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படும். எனவே உடன்படாத அவ்விரு மொழிகளையும் சேர்த்து புணர்க்க வரும். அது ரெண்டையும் சேர்த்து ஒரு எழுத்தை இடையில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அது ஈஸியாக வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணலாம். அதான் சொல்கிறாங்க. எனவே உடன்படாத அவ்விரு மொழிகளையும் சேர்த்து புணர்க்க புணர்க்க வரும் மெய் உடம்படும் மெய்யாகும். அந்த ரெண்டு மெய்யெழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ இவ் அப்படின்னு ரெண்டு மெய்யெழுத்து. பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருந்தாலும் இ இவ் அப்படிங்கிற ரெண்டு மெய்யெழுத்தை மட்டும் யூஸ் பண்ணி உடன்படாத ஒத்துப்போகாத அந்த இ ஆ அப்படிங்கிற எழுத்தை ஒத்துப்போக வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் காட்சி அழகு, காட்சி கூட்டல் அழகுன்னு பிரிச்சாச்சு. இது ரெண்டுமே உயிரெழுத்து இருக்கனால உட ஒலி உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படுறனால அங்கே ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்தை சேர்க்கணும். அது என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ ஈ வந்தாதான் ஈ போடணுமா அப்படிங்கிறத தாண்டி என்ன ரெண்டு எழுத்து சேர்க்காங்க, அதுக்கான ஃபார்முலா தான் நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். உடன்படும் மெய்ப்புணர்ச்சிக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா இ ஈ ஐவழி யவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படும் மெய்யென்றாகும் அப்படின்னு நன்னூலில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவதுல சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா? இப்போ உங்க வாங்க திரும்ப வாங்க போகலாம் மேலே. இப்போ பாரு, காட்சி அழகு. காட்சி லாஸ்ட்ல என்ன எழுத்து முடியுது நம்மளுக்கு? ஈ எழுத்து முடியுது. சரியா? அடுத்து தீ அணைப்பான். தீ அணைப்பான்ல தீங்கிறத பிரிக்கும் போது இத்து குட்டல் ஈன்னு பிரிக்கும். அதில் என்ன எழுத்து இருக்கு? ஈ அப்படிங்கிற எழுத்து இருக்குது. அடுத்து கலை அப்படிங்கிறதுல வந்து ஐ அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இல் கூட்டல் ஐ பிரிக்கும்போது லை அப்படிங்கிறது வரும். அதில் ஐ இருக்குது. அந்த மாதிரி இ இ ஐ அப்படிங்கிற எழுத்துல உயிரெழுத்துல லாஸ்ட்ல நிலைமொழியில உயிரெழுத்து இந்த இ இ ஐ அப்படின்னு முடிஞ்சுச்சு அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இ அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்தை நம்ம போட்டுக்கணும். சாரி, உயிர்மெய் எழுத்துங்கிற மெய் எழுத்தை நம்ம போட்டுக்கணும். இ அப்படிங்கிற மெய் எழுத்தை நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஈயும் ஆவும் இணைந்து யா அப்படிங்கிற ஒரு புதிய எழுத்து வருது. புரியுதா? அதே மாதிரி ஈ ஆ இணைஞ்சு யா அப்படிங்கிற ஒரு புதிய எழுத்து வருது. அடுத்து ஈ யாவும் இணைஞ்சு யா அப்படிங்கிற ஒரு புதிய எழுத்து வருது. அப்போ என்ன ஆகுது? இப்போ வாசிக்கும் பொழுது காட்சி அழகு, தீயணைப்பான், கலையறிவு அப்படிங்கிற ஒரு முழு சொல்லா வருதா? அப்போ இங்கே எப்படி வந்துச்சு இந்த யாங்கிறது எப்படி வந்துச்சுன்னு தெரியுதா? அதுக்கு தானே ஃபார்முலா சொல்லியிருக்கிறாங்க, இ இ ஐ வழி யவும். சரி, அப்போ மற்ற எழுத்துக்கள் வந்தால் மற்ற எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா யு அப்படிங்கிற மெய் எழுத்தை நம்ம யூஸ் பண்ணணும். அதான் பாருங்க, மா அப்படின்னு எடுத்துட்டோம். இம் கூட்டல் ஆ அப்படிங்கிறதுல ஆன்னு வருதா? ஸோ அங்கே வந்து இவ் அப்படிங்கிற மெய் எழுத்தை யூஸ் பண்ணும். பூவழகு, பூ அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா ஊ அப்படின்னு வருதா? கொஞ்சம் வர மாட்டேங்குது. ஊன்னு வருதா? அதில் வந்துச்சு அப்படின்னா இவ். அதை தான் சொல்கிறாங்க இ இ ஐ. இந்த இ இ ஐயை தவிர்த்து மற்ற எழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா இந்த இவ் அப்படிங்கிற மெய்யெழுத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஏ முன் இவ்விருமையும். ஆனால் ஏ அப்படின்னு சவுண்டில் முடியுதுன்னு வச்சுக்கவே, இப்போ சே இலை அப்படிங்கிறதுல சே கூட்டல் இலைன்னு வந்திருக்குது. சே அப்படிங்கிறதுல ஏ அப்படின்னு சவுண்டு முடியுதா? ஸோ அப்படி வந்துச்சு அப்படின்னா ஈயும் யூஸ் பண்ணலாம் இவ்வும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புரியுதா? என்னடா இப்போ வந்து என்னொன்று கவனிங்க, நம்ம வந்து ஒரு ரெண்டு எழுத்து ரெண்டு சொற்களை வந்து இணைக்கும் பொழுது எப்படி உருவாகுதுன்னு புணர்ச்சி நம்ம பார்த்தோம். அதை பிரிக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே மீனிங் இருக்கும். இப்போ காட்சி அழகு அப்படிங்கிறத நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா காட்சி கூட்டல் அழகுன்னு வரும். சரிங்களா? அப்போ காட்சிங்கிறது ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டு, அழகுங்கிறது ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டு. ஆனால் இங்கே பாருங்க, இப்போ சே இலை அப்படிங்கிறது சே கூட்டல் இலை, சே கூட்டல் அடின்னு சொல்கிறீங்களே, இப்போ இந்த சே அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன?
நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நன்னூல் சொல்லியிருப்பார், நன்னூலில் வந்து சொல்லியிருப்பார், ஓர் எழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதில் சொல்லியிருப்பார். அதில் சே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சூப்பரான ஷார்ட்கட்டில் சொல்லியிருப்பேன். அது பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நினைப்பீங்க சேங்கிறது என்ன என்னவா இருக்க போகுது, அது இதிலே சொல்லிடலாம் அப்படின்னா, சே அப்படின்னா உயர்வு அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வரும். இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ எப்போயோ போட்ட வீடியோ இப்போ போட்டனால சேங்கிறது உயர்வு அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு அது கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ இரண்டு எழுத்துக்களை பிரிக்கும் பொழுது ரெண்டு எழுத்துக்களுக்குமே மீனிங் இருக்கணும். சரிங்களா? அந்த கான்செப்டே நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். காட்சி அழகு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இந்த காட்சி அப்படிங்கிறது அழகு அப்படிங்கிற வருமொழியோடு சேரும் பொழுது இந்த காட்சி அழகு அப்படிங்கிறது வரணும். அது எப்படி வரும்? இப்போ நிலைமொழியில் இருக்கிற சி அப்படிங்கிறது இச்சு கூட்டல் ஈன்னு வரும். சரியா? அப்போ கடைசியில் வந்து என்ன எழுத்து இருக்குது? ஈ எழுத்து இருக்குது. அந்த இ இ ஐ வழி இந்த ஈ அடுத்து இ ஐ இந்த மூணு எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு அப்புறம் வர்ற வருமொழியோட சேர்றதுக்காக பக்கத்தில் இ அப்படிங்கிற எழுத்தை நம்ம போடணும். அப்படி போடும் பொழுது
வருமொழி எழுத்து உயிரெழுத்தாக இருக்கிற பட்சத்தில் இ இவ் அப்படிங்கிற ரெண்டு மெய்யெழுத்தை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அந்த எழுத்துக்களை போட்டோன்னையே வருமொழியோட ஃபஸ்ட் எழுத்து புணர்றதுக்கு அதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுதான் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி இருக்குது.
இப்போ இந்த இ ஆ இணைஞ்சு நம்மளுக்கு யாங்கிற ஒரு எழுத்து வர்றதுக்காகத்தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணி காட்சி அழகு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி தீ அணைப்பானில் தீ அப்படிங்கிறது இத்து குட்டல் ஈன்னு முடியுது. அதில் ஈ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஈ அப்படிங்கிற அந்த உடம்படு மெய் எழுத்து வரணும். அந்த ஈவும் ஆவும் இணைகிறதுக்கு உடல் மேல் உயிர் வந்து இயல் ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா யா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து வரும். இதனால் தீ அணைப்பான் அப்படிங்கிற எழுத்து நம்மளுக்கு கிடைக்குது. இதுதான் இவ்வு ஈயோட இணையும் பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே, இவ்வு ஆவோட இணைகிறது அதே ரூல்ஸு. அப்போ ரெண்டுமே இந்த உடம்படு மெய் புணர்ச்சியில் வந்துச்சு அப்படின்னா இ இ ஐவழி யவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும் ஏமுன் இவ்வுரிமையும் அப்படிங்கிற விதியும், அதுக்கப்புறம் அந்த விதி அந்த விதிப்படி நம்ம இ இ இவ்வு எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த உடம்படு மெய்யெழுத்தும் அந்த முதல் எழுத்து இருக்குது இல்லையா, வருமொழியில் முதல் எழுத்து இணையிறதுக்காக உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுபது இயல்பே அப்படிங்கிற விதியை ரெண்டு விதியை யூஸ் பண்ணி தான் இந்த உடம்படு மெய்ப்புணர்ச்சி நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா?
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உடம்படு மெய்ப்புணர்ச்சிக்கான ஃபார்முலா என்னங்கிறத மட்டும் மறக்காமல் படிச்சுக்கோங்க. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.